Hi friends, welcome to Nithra Dhruv channel. இப்போ நம்ம ரோட்டு கடையில் பண்ணுற மாதிரியே ரொம்ப டேஸ்டான சட்னி வீட்டில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த சட்னி வச்சிங்கன்னா 2 இட்லி சாப்பிட்றவங்க கூட கூட 2 இட்லி சேர்த்தே சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மிக்சி ஜாரில் 10 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். அதோடவே ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ சின்ன வெங்காயம் இல்லைன்னா அதுக்கு பதிலாக பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் 15 சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட காஞ்ச மிளகா ஒரு 7 சேர்த்துருக்கேன். இந்த சட்னி கொஞ்சம் காரமாக தான் இருக்கும், அதுக்காக தான் 7 சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதோட அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு இவ்வளோத்தையும் மிக்சி ஜாரில் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ இதோடவே நல்லா பழுத்த நாட்டு தக்காளி 4 பெரிய தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளியோட அளவு வந்து 1/4 கிலோ. இப்போ இந்த தக்காளியை வந்து தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஸ்டவ் மேலே பாத்திரம் வச்சுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதோடவே அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் அதோட 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து எல்லாம் பொரிஞ்சதும் இதோட நாம் அரைச்சி வச்சுருந்த அந்த தக்காளி பேஸ்ட்டை வந்து இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கணும். இந்த தக்காளி வெங்காயத்தோட பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி வரணும். இது அது வரைக்கும் நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கலாம். இதை நாம் வதக்கி விடும்போது தக்காளியில் இருக்கிற தண்ணி வந்து இந்த மாதிரி வரும். அது நம்ம மேலே பட்டுரும். அதனால் மூடி போட்டு 5 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு, தக்காளி வந்து நல்லா வதங்கி இருக்குது. இதோட நான் மீடியம் சைஸ் கப்பில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த சட்னி வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். இப்போ சட்னி வந்து கொதி வர ஆரம்பித்ததும் மறுபடியும் ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே விட்டுடலாம். அது நல்லா கொதிச்சு வரணும். இப்போ இந்த சட்னியோடு சேர்க்குறதுக்காக நான் பொரிக்கடலையை வந்து பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக கடலை மாவு சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. நான் 1 ஸ்பூன் அளவுக்கு பொரிக்கடலை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதை 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். நம்ம இந்த சட்னிக்கு வந்து காஞ்ச மிளகாய் அரைக்கும் போது அதை கொஞ்ச நேரத்துக்கு ஊற வச்சுட்டு அரைச்சிங்கன்னா மிளகாய் வந்து சீக்கிரமாகவே அரைப்பட்டுரும். நான் அப்படி தான் அரைச்சேன். இப்போ மாவு எல்லாத்தையும் கரைச்சி எடுத்ததும் சட்னியோடு சேர்த்துக்கலாம். இப்போ சட்னியோடு சேர்த்ததும் மறுபடியும் அது ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சு வரணும்.
இப்போ நாம் சட்னிக்கு தேவையான உப்பை பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ சட்னி வந்து கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு. பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ இதோட கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு சட்னி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னியை வந்து இட்லி தோசையோடு சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது போல் இன்னும் நிறைய ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.